Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அழகுநிலா லைஃப் ஸ்டைலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கணக்கம்பட்டியில் நவராத்திரி விழா தாங்க. கலியுக கடவுள்னா முருகன் மட்டும் இல்லைங்க, நம்ம கணக்கம்பட்டி சித்தரும் தாங்க. அங்கே போனாவே நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் கிடைக்குங்க. மன நிம்மதியும் மன அமைதியும் ஒரு ஒரு அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க அந்த கோயிலில். கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. வந்தோடனே முன்னாடி என்ட்ரன்ஸில் வீரிய மரம் இருக்கும். அவர் வாழ்ந்த வீடு இதுதாங்க. கடந்த நாலு வருஷமாக நான் இந்த கோயிலுக்கு தவறாமல் போய்கிட்டு தாங்க இருக்கேன். எனக்கு நல்ல ஒரு மாற்றமும் தொழிலில் தொழிலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, வருமானத்துலேயும் சரி முன்னேற்றம் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. எனக்கு என்றைக்கு மனசு சரியில்லை, கா ஒரு மனசு மன கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறப்பெல்லாம் நான் நேராக வந்து கணக்கம்பட்டி பஸ் ஏறி கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அமைதியாக உட்காந்து அங்கே வந்து என்னோடய வேண்டுதலை வந்து அவர்கிட்ட நான் சொல்லுவேங்க. சொல்லி சொல்லி என்ன சொல்லிக்கிட்டு அங்கே அமைதியாக உட்காந்துருக்கிறப்ப எனக்கு முழுசாக என்னோடய கஷ்டங்கள் குறைஞ்சிர குறைஞ்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குங்க. அவ்வளோ ஒரு எனர்ஜியாக எனக்கு அந்த கோயிலில் இருக்குங்க. இதை நான் வந்து நிறையா டைம் உணர்ந்திருக்கேங்க. நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எனக்கு ஒரு அப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. பெற்றவங்க வீட்டுக்கு ஒரு பொண்ணு போயிட்டு வந்தால் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருப்பாங்களோ அந்த மாதிரி நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எனக்கு அப் அப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்த ஒரு ஃபீல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம கஷ்டத்தை வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டையோ இல்லை உறவுக்காரங்கிட்டையோ யாருக்கிட்டேயுமே சொல்லி ஃபீல் பண்ணி அதுக்கு ஒரு சொல்யூஷன் தேடுறதுக்கு நம்ம வந்து கடவுள்கிட்ட சொல்லி சொன்ன அவர்கிட்ட சொன்னாவே எனக்கு போதுங்க. ஏன்னா மற்றவங்கக்கிட்ட சொல்கிறத விட இவர்கிட்ட நான் சொல்கிற சொல்கிற விஷயங்கள் வந்து எனக்கு வந்து தெளிவாக ஒரு முடிவு கிடைக்குங்க. அதனாலேயோ என்னமோ நான் வந்து எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தாவோ இல்லை என் ஃபேஸ் டல்லாக இருந்தாவே என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க கூட கேட்பாங்கங்க, ஏப்பா கோயிலுக்கு போகலையா, போயிட்டு வாப்பா அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்கங்க. அவங்க சொல் சொல்கிறப்ப எனக்கும் சரி நம்ம போய் நம்ம அப்பாவை பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் கிளம்பிடுவேங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து அவர் வந்து ஒரு அப்பா பொண்ணோட உறவு மாதிரி எனக்கு அவர் எனக்கு எனக்கு ஒரு அப்பா தாங்க. பேசிக்கிட்டே நம்ம அவர் வாழ்ந்த வீட்டுக்கு வந்துட்டோங்க. இந்த இடத்துல வந்து நின்னோன்னே ஒரு மனம், அதாவது நறுமணம், அவ்வளோ ஒரு ஜவ்வாது வாசனைன்னு சொல்லுவாங்கல்லங்க, அது மாதிரி அந்த இடத்துல ஒரு மனம் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் கொடுத்துச்சுங்க. மனம் வந்து மனத்தையே மாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அது மாதிரி எந்த ஒரு நெகட்டிவ் மனசுக்குள்ளே இருந்தாலோ அந்த மனத்தால் அது அமைதியாக்கிரும் அப்படிங்கிறத அந்த அந்த இடத்துல வந்து உணரலாங்க.
அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு பூஜைகளும் இருக்குங்க. அன்னதானம் வந்து காலையில் ஏழு டு பத்து மணி வரைக்கும், நைட்டு பத்து மணி வரைக்கும் நடைபெறுங்க. அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு விடிய விடிய அன்னதானமும் நடைபெறும்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். பார்த்தா அப்படியே ஒரு திருவிழா கூட்டத்துக்கு போன மாதிரி ஒரு லைட் செட்டிங்கு சூப்பராக இருந்துச்சுங்க. பார்க்குறப்ப ஒரு என்ன சொல்கிறது, வீட்டில் இருந்தால் இப்படியெல்லாம் பார்த்துருக்க முடியுமா, இங்கே வந்தனால தானே இப்படியெல்லாம் க கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்க முடியுது அப்படின்னு அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க பார்த்துக்கிட்டு. அப்புறம் அங்கே இசை கச்சேரி நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. குழந்தைங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸுங்கெல்லாம் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. பாட்டு பாடி செம்மையாக பாடிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா பத் அந்த என்ன சொ கொலுவுக்கு தகுந்த பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே வந்துட்டோங்க. கோயிலில் ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. மனசார கும்பிட்டு போகிறோம், அதாவது போய் சாமியை டேரெக்டாக போய் பார்க்குற மாதிரி நல்லா இருந்துச்சு. இதே அமாவாசை, பௌர்ணமி, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா கூட்டம் அள்ளுங்க. அந்த இடத்துல நிற்கவும் கூட முடியாது, அந்த அளவு கூட்டமாக இருக்கும். சரி வாங்க நம்ம போய் கொலுவை பார்க்கலாம். பாருங்கள், முன்னாடி வந்தோடனே நம்ம தலைவர் தாங்க நிற்கிறாரு. அவ்வளோ அழகாக முருகன் நிற்கிறாரு பாருங்க. பா பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குழந்தைய தூக்கி கொஞ்சுற மாதிரி நிற்கிறாருங்க. அவ்வளோ அழகாக. பக்கத்தில் வாராகி அம்மன், மீனாட்சி அம்மன், அப்புறம் வரலட்சுமி அம்மா, நம்ம அப்பா எல்லாருமே அவ்வளோ அழகாக அப்படியே ரியலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. பார்க்க பார்க்க டைம் போனதே தெரியலங்க. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. நான் பார்க்காத பொம்மைகளும் அங்கே நிறைய இருந்துச்சுங்க. அப்படியே முகம் பார்த்தோன்னா ரியலாக இருந்துச்சுங்க. அப்படியே ரியல் ஃபேஸ் பார்க்குறப்பயே அப்படியே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்களும் போய் கணக்கம்பட்டியில் பார்த்துட்டு வாங்க, செம்ம அழகாக இருக்குங்க. பார்க்க பார்க்க டைம் போகிறதே தெரியல, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. என்னங்க பண்ணுறது, ஆனால் பஸ்ஸு போயிருமே எங்கள் ஊருக்கு, அதனால் பார்த்துக்கிட்டு சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டே தாங்க இருக்கிறேன். ஆனால் கிளம்பவே இல்லை. அப்படியே என்னையே மெய் மறந்து பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. ஆனால் என்னங்க பஸ்ஸுக்கு நேரமாச்சுங்களே, என்ன பண்ணுறதுங்க. கற்பூரத்தை தொட்டு கும்பிட்டு சரி நம்ம போய் அப்பாவை அட்னஸ் போடலாம் அப்படின்ட்டு அப்பாவை பார்க்க போயிட்டாங்க. அப்பாவை பார்க்க போனோடனே கற்பூரம் ஆரத்தி காமிச்சாங்கங்க. பாருங்கள், நீங்களே ஒரு நிமிஷம் வேண்டுதல் வேண்டிக்கிங்க அப்பா கிட்ட.
வந்துட்டு சாப்பிடாம போனால் எப்படிங்க? நம்மளுக்கு சோறு தானேங்க முக்கியம். வாங்க போகலாம் சாப்பிட்லாம் அப்படின்னு போனோங்க. போனால் தக்காளி சாப்பாடும் ஊறுகாவும் கொடுத்துருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. நல்லபடியாக சாப்பிட்டாச்சுங்க. நீ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.